இல்லா இந்தியாவை உருவாக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய நோக்கம். ஸோ இதை நாங்கள் செயல்படுத்துறதுக்கு பல்வேறு முயற்சிகளை எடுத்துக்கிட்டு வரோம். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, மாற்றுத்திறனாளிகள், ஆதரவற்ற மாணவர்கள், இவர்களுடைய நலனுக்காக இந்த பயிற்சி மையம் தொடங்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் வறுமை, ஒரு கூலி வேலை செய்யும் ஏழை குடும்பத்தை சார்ந்த மாணவர்கள் போட்டித் தேர்வுகளில் ஜெயிக்கணும், மேலே வரணும், வெற்றி பெறணும் அப்படிங்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு களம் ஏற்படுத்தி கொடுக்கறது. இப்போ ஒரு இடத்துக்கு போனால் ஒரு ஃபீஸ் 10,000, 20,000, 30,000 அவங்களுடைய தகுதிக்கு ஏற்ப அவங்க நிர்ணயிச்சுக்கிறாங்க. அதாவது அவங்க இருக்கிற அந்த சிட்டி அங்கே என்ன நிலவரம் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி ஒவ்வொரு சென்டரும் நியமிச்சுக்கிறாங்க. அது வந்து தரமான பயிற்சி மையங்களில் கொடுக்கறது தவறு இல்லை. அதுக்கேற்ற மாதிரி பொருளாதார வாய்ப்புகள் நம்மளுடைய மாணவர்களுக்கு இல்லை. ஸோ அதை போக்கும் வகையில் வந்து இந்த பயிற்சி மையத்தை வந்து நம்ம சென்னையில் தொடங்காமல் கிராமப்புற மாணவர்கள் பயன்பெறணும் அப்படிங்கிற ஒரு உயரிய நோக்கத்துக்காக நம்ம ஆத்தூரில் வந்து தொடங்கி இது 2 ஆண்டுகள் நிறைவு பெற்றுள்ளது. நம்ம வந்து இங்கே ஆத்தூரில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் நம்ம சர்வீஸ் பண்ணல, இதை வந்து தமிழ்நாட்டில் இருக்க பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த மாணவர்களும் இதில் வந்து பயன்பெறுகிறார்கள். நிறைய விஷயங்கள் வந்து நம்ம அவங்களுக்கு சொல்கிறோம், செய்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இணைய வழியில் வந்து வெளிநாடுகளில் இருந்து படித்து கொண்டிருக்கிற டிஎன்பிஎஸ்சி தேர்வை படித்து கொண்டிருக்கிற மாணவர்களும் நம்மக்கிட்ட தொடர்ந்து இணைப்பில் இருக்காங்க. அவங்களுக்கும் தேவைப்படுற உதவிகளை நம்ம வந்து செஞ்சிகிட்ருக்கோம். வாட்ஸ்அப் வழியாக நிறைய விஷயங்களை நம்ம ஷேர் பண்ணுறோம். நல்ல நல்ல தகவல்கள் ஃபேஸ்புக் முகநூல் மூலியமாகவும் நிறைய விஷயங்கள் நம்ம ஷேர் பண்ணிகிட்ருக்கோம். அந்த சமுதாயத்துக்கு எதெல்லாம் ஆக்கப்பூர்வமான சிந்தனைகளை தரக்கூடிய அனைத்து விஷயங்களையும் நம்ம வந்து பகிர்ந்துக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அநியாயங்கள், அதாவது தவறுகள் நடக்கும்போது அதை தயங்காமல் சுட்டி காட்டி அதிலிருந்து எப்படி நம்ம மீண்டு வெளியில் வர்றது அப்படிங்கிற சில நடைமுறைகளும் நம்ம வந்து தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த Achamthavir IAS academy வந்து போட்டித் தேர்வு பயிற்சி காலத்தில் ஒரு புதுமையான ஒரு விஷயம். அதாவது ஒரு இலவச பயிற்சி அப்படிங்கிறது வந்து ஒரு ஆன்லைன்லேயோ ஒரு யூடியூப் சேனல்லையோ முகநூல்லையோ பண்ணுறது ஈஸிங்க. ஒரு சென்டர் போட்டு அதில் ஒரு 50 பேருக்கு வந்து பயிற்சி கொடுத்து அவங்களுடைய உணர்வுகளுக்கு ஏற்ப அந்த பயிற்சியை நம்ம செயல்படுத்தி அதுக்கு தரமான ஆசிரியர்களை நியமித்து அவங்களையும் வந்து நம்ம ஒன்றிணைத்து அவர்களிடத்துலேயும் வந்து அன்பு பாராட்டி நட்பு பாராட்டி அவர்களுக்கும் உற்சாகம் கொடுத்து மாணவர்களுக்கும் ஏற்படுற பிரச்சனைகளை களைந்து சகிப்புத்தன்மையோடு இந்த பயிற்சி மையத்தை நம்ம தொடர்ந்து நடத்திக்கிட்டு வரோம். இந்த தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறத வந்து சாரி தமிழ் பொங்கல் அப்படிங்கிறது வந்து பொங்கல் திருநாள் அன்றைக்கி நான் ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, தமிழர்களுக்காக ஆரம்பிக்கப்பட்ட மையம் தான் இது. தமிழ் மாணவர்கள், அதாவது தமிழ் வழியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு, ரொம்ப ஏழை மாணவர்கள் தமிழ் வழியில் படிச்சிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோடு செயல்படுத்தின இந்த திட்டம் தான் அச்சம் தவிர் குடிமைப்பணி அகாடமி. வருங்காலத்தில் இன்னும் நிறைய விஷயங்களை நம்ம வந்து செயல்படுத்துறதுக்கு உள்ளோம், சரிங்களா? என்ன சொல்கிறது, ஒரு வகுப்பை வந்து நேரடியாக லைவ் ஃபேஸ்புக் லைவ் கொடுக்கறது, யூடியூப் லைவ் கொடுக்கறது, அந்த மாதிரி செயல்படுத்தணும் அப்படிங்கிறது எங்களுடைய நோக்கமாக இருக்குது. லைவ் ஸ்ட்ரீமிங் பண்ணணும்னு. பட் இதுக்கு வந்து பொருளாதார ரீதியாக நிறைய நெருக்கடிகள் இருக்குங்க. பொருளாதார ரீதியாக நிறைய நெருக்கடிகள் இருக்குது. அது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து செயல்படுத்துவோம். இப்பயும் சில நல்லுள்ளங்கள் உதவிக்கிட்டு இருக்காங்க. ஆனாலும் நம்ம யார்கிட்டையும் உதவின்னு போய் கேட்குறது இல்லை, அந்த அளவுக்கு ஹெல்ப் கேட்குறது இல்லை. பட் இருந்தாலும் இந்த பயிற்சி மையத்தினுடைய அடுத்த கட்டத்தை நோக்கி நம்ம நகரணும். உண்மையான ஏழை மாணவர்களை கண்டுபிடிச்சு அவங்களுக்கு பயிற்சி கொடுக்கணுங்கிறது இப்போது நாங்கள் எடுத்த பார்த்த சில விஷயங்கள்லேருந்து நாங்கள் கற்றுக்கிட்டது. ஸோ அனுபவமே மிகச்சிறந்த ஆசான் அப்படிங்கிறத இதிலேருந்து நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம். நிறைய சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் இருக்குது. தொடர்ந்து அதை நாங்கள் வந்து சரி பண்ணிக்கிட்டு இந்த பயிற்சியை வந்து சிறப்பாக கொடுப்போம். இங்கே வந்து குரூப் 1 முதன்மை தேர்வு, குரூப் 1 முதல்நிலை தேர்வு, குரூப் 2 முதன்மை தேர்வு, குரூப் 2 முதல்நிலை தேர்வு மற்றும் நேர்காணல் தேர்வு அனைத்திற்குமே வந்து இலவசமாக பயிற்சி தராங்க. அது மட்டும் இல்லாமல் குரூப் 4, VAO, SI, police, TET, டிஆர்பியில் குறிப்பிட்ட பாடங்களுக்கு மட்டும் வகுப்புகள், ஆர்ஆர்பி, மெயினாக ஆர்ஆர்பி இது போன்ற தேர்வுகளுக்கும் இலவச பயிற்சி அளிக்கப்படுது. இந்த இலவச பயிற்சியில் யார் இணையலாம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, உண்மையாலுமே வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிற மாணவர்கள், உண்மையாலும் வெற்றி பெறணும், வாழ்க்கையில் மேலே போகணும், ஒரு அரசு போட்டித் தேர்வில் வெற்றி பெற்று உயரிய பதவி அடையணுங்கிற உண்மையான நோக்கம் உள்ள மாணவர்கள் இங்கே வரணும். இங்கே வந்து சில கட்டுப்பாடுகள் விதிக்கப்படும். நேரம் வந்து கரெக்டாக உள்ளே வரணும், நேரம் நான் சொல்லும் போது தான் வெளியில் போகணும், சொல்கிற அசைன்மெண்ட்டு, சொல்கிற ஹோம் ஒர்க் எல்லாம் நீங்கள் பண்ணிக்கிட்டு வரணும், கரண்ட் அஃபேர்ஸ் வீக்லி ஒன்ஸ் நீங்கள் சப்மிட் பண்ணணும். ஸோ இந்த சட்டத்திட்டங்களுக்கெல்லாம் யார் கட்டுப்படுறீங்க அப்படிங்கிறோ அவங்க மட்டும்தான் இங்கே வந்து கடைசி வரையிலும் இருக்க முடியும். எங்களுடைய வேவ்லென்த்துக்கு நீங்கள் செட் ஆனீங்கன்னா மட்டும்தான் இங்கே படிக்க முடியும். ஏன்னா இலவச பயிற்சிங்கிறதுனால முதல்ல நிறைய பேர் வந்து அதை வரவேற்க மாட்டாங்க. இலவச பயிற்சி வேணால் இலவசமாக இருக்கலாங்க, ஆனால் எங்களுடைய உழைப்பு, எங்களுடைய அனுபவம், எங்களுடைய நேரம், எங்களுடைய பணம் அனைத்தையும் நாங்கள் விரயப்படுத்துகிறோம். அதாவது நீங்கள் எங்களோட பயிற்சிக்கு வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது இது வந்து யாருக்கும் வந்து போட்டியாக அமைக்கப்பட்ட பயிற்சி நிறுவனம் கிடையாது. இது போட்டித் தேர்வு களத்தில் ஒரு புதிய புரட்சி ஏற்படுத்தணுங்கிறதுக்கான பயிற்சி மையம். அதாவது ஏழைகளை அரசு பணியில் அமர வைக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு உயரிய நோக்கத்துக்காக ஆரம்பிக்கப்பட்ட மையம் தான். அதாவது ஒருத்தன் பண ரீதியாக ஒருத்தன் கஷ்டப்படுறான் அப்படின்னா அவன் வந்து அவனுக்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். அந்த வாய்ப்பு கொடுத்தா தான் அவன் படிக்கிறானா இல்லையா, அவன் வாழ்க்கையில் மேலே வரானா இல்லையாங்கிறத தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் நாங்கள் இந்த பயிற்சியை ஸ்டார்ட் பண்ணோம். நிறைய இடர்பாடுகளுக்கு இடையில தான் வந்து இந்த பயிற்சியை நாங்கள் தொடர்ந்து செயல்படுத்திட்டு வரோம்.
இருந்தாலும் நீங்கள் அனைவரும் வந்து இதுக்கு ஒத்துழைப்பு நல்கி பயிற்சியை வந்து நாங்கள் தொடர்ந்து நடத்த அனைவருடைய ஒத்துழைப்பும் ஆசிகளும் தேவை. இந்த பொங்கல் தினத்தில் நான் உங்கள்கிட்ட சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், நல்ல விஷயத்துக்கும் நல்லவங்களையும் பாராட்டுங்க. நல்ல விஷயம் செய்கிறவங்கள கண்டிப்பாக மனதார வாழ்த்துங்க. அவங்களுக்கு எந்த இடர்பாடுகளையும் கொடுக்காதீங்க. சோதிக்கிறதா இருந்தால் அவங்கள சோதிக்காதீங்க. ஏன்னா இந்த உலகமே சுயநல போக்கில் போயிட்டுருக்கு ஆல்மோஸ்ட். இந்த நேரத்தில் பொதுநலத்தை பற்றி சிந்திக்கிற ஒரு சிலரால் நடத்தப்படுறது தான் இது போன்ற பயிற்சி மையங்கள் தமிழகத்தில் நிறைய இடங்கள்ல இருக்குது. பயிற்சி மையங்கள், இலவச பயிற்சி மையங்கள் நிறைய இடத்துல இருக்குது. நான் வந்து ஆத்தூரில் மட்டும்தான் இருக்குன்னு சொல்லல, நாமளே வந்து பல இலவச பயிற்சி மையங்களை பார்த்து தான் நம்மளும் இந்த மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத வந்து நம்ம கொண்டு வந்தோம். ஸோ உண்மையாலுமே இதில் எங்களுடைய உழைப்பு இருக்குது. கிட்டத்தட்ட 10 ஆண்டுகள் அனுபவம் இருக்குது எனக்கு வந்து இந்த பயிற்சி போட்டித் தேர்வு களத்தில் வந்து 10 ஆண்டுகள் நிறைவு பெற்ற பயிற்சி. ஒரு 13 மாவட்டங்கள்லேருந்து 17 மாவட்டங்கள் வரைக்கும் நான் வந்து வகுப்பு எடுத்திருக்கேன். சரியான ஞாபகம் இல்லை. ஸோ ஆயிரக்கணக்கான மாணவர்களை நான் சந்திச்சிருக்கேன், உரையாற்றியிருக்கேன். என்ன போன்ற ஆசிரியர்கள் தான் இங்கே வகுப்பு எடுக்கிறாங்க. எல்லாமே குரூப் 1 முதல்நிலை தேர்வு, முதன்மை தேர்வு எழுதியவர்கள். நம்மளுடைய வழிகாட்டிகளை பார்த்திங்க அப்படின்னா இப்போ எல்லாமே ஐஏஎஸ் லெவலில், குரூப் 1 லெவலில், பெரிய பெரிய பேங்கிங் செக்டர்லலாம் ஒர்க் பண்ணுறவங்களா இருக்காங்க. ஸோ அவங்களுடைய வழிகாட்டுதல்கள், ஒரு பயிற்சியை எப்படி நம்ம மெருகேற்றணும் அப்படிங்கிறதுனால இங்கே வந்து நீங்கள் எல்லா விஷயமும் உங்களுக்கு கிடைக்கும். மற்ற போட்டித் தேர்வு பயிற்சி மையங்களை பற்றி நமக்கு அந்தளவுக்கு தெரியாது. எல்லா இடங்களும் டீப்பாக தான் பண்ணுவாங்க. பட் நம்மளுடைய பயிற்சியினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, ஏழைகள் அரசு பணிக்கு வர வேண்டும், ஒரு வறுமை நிலையில் இருக்கிற ஒரு மாணவன் வெற்றி பெற வேண்டும், வாழ்க்கையில் மேலே வர வேண்டும், வந்த வாட்டிக்கு பொது வாழ்க்கையில் நேர்மையாக இருக்கணும். இந்த பயிற்சிக்கு அவங்களால முடிஞ்ச அந்த வகுப்பு எடுத்து கொடுக்கணும். அதுதான் எங்களுடைய நோக்கம். பெரிய அளவில் பொருள் உதவி நாங்கள் கேட்க போகிறதில்ல யார்கிட்டையும். அது அவங்கவுங்களுடைய மனம் சார்ந்த விஷயங்கள். யாரையும் வந்து வற்புறுத்தி எதையும் நாங்கள் வாங்க மாட்டோம். இப்போ இது வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ தொடர்ந்து நம்ம பயிற்சியில் நீங்கள் எல்லோரும் ஒன்றிணைந்து செயல்பட்டு வென்று நம்ம இந்த உலகத்தை, புதிய உலகத்தை படைப்போம். நன்றி, வணக்கம். மீண்டும் உங்கள் அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். Achamthavir IAS academy, Attur, Salem மாவட்டம். 80726782.